ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம் தங்கத்தின் விலை குறையுமா ஏறுமா என்பதை பற்றி முழுமையான விளக்கத்தை ஆனந்த் சீனிவாசன் ஐயா அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க அது வந்து ஒரு எக்ஸ்பர்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க குறையப்போகும் தங்கத்தின் விலை இதில் மாற்றம் ஏற்படுமா இப்போது தங்கத்தின் முதலீடு செய்யலாமா என்பதை நிறைய ஒரு கொஷனாக இருக்குது தங்கம் முதலீடு செய்யும் நினைப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இல்லை எப்போ முதலீடு செய்யலாம் இன்னும் குறையுமா என்ற முழுமையான தகவலை ஒரு எக்ஸ்போர்ட் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்காங்க அது என்னென்றத ஒன் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்காங்க எந்த மாதத்துலேருந்து தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கு எப்போ தங்கத்தின் விலை குறைந்திருக்கு இதற்கு நம்ம எப்படி முதலீடு செய்யலாம் இப்போ முதலீடு செய்யறதுக்கான டைமாக எப்படி தங்கத்தில் நம்ம முதலீடு செய்யலன்ற முழுமையான எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் வந்து தங்க முதலீட்டாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க இப்போ தங்கம் வாங்கலாமா வேணாமா என்றது தான் கொஷினாக இருக்குது அதற்கான பதிலை இவங்க கொடுத்துருக்காங்க அந்த தகவலை போகிறோம் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வரைக்கும் பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம் என்ன வந்திரும் தங்கம் விலை வந்து குறைஞ்சிருக்கு தங்கமலை குறைஞ்சிருக்கு அப்படின்றது எழுபதாயிரத்துக்கு கீழே குறைஞ்சிருக்கு அப்படிங்கறது ஒரு நோட்டபுளான ஒரு விஷயம் இதுக்கு ஒரு குட்டி கதையவே நம்ம பார்க்கலாம் இன்னும் ஒரு நாட்கள்ல விலை குறையுமா அப்படின்றதையும் நீங்க இருந்து பாருங்க இந்த கதைக்கு பின்னாடி தெரியும் என்ன விஷயம் அப்படின்னா விலை பாருங்க ஜனவரி இந்த ஆண்ட ஆரம்பத்திலே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு அப்படின்றவங்களுக்கு இருந்தது இந்த தங்கம் விலை வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய் அப்படின்ற தான் ஜனவரி ஒன்னாம் தேதி இருந்துச்சு ஒரு சவரன் ஆனா இப்போ அப்படின்னு வரும் நாட்கள்ல அடுத்தடுத்து ஏறிட்டே வந்திருக்கு ஏறிட்டே வந்த தங்கம் விலை வந்து அப்படின்னா எழுபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகபட்ச அளவாக அதாவது உச்ச விலை அப்படின்னு சொல்லலாம் அந்த ரேட்டுக்கு போச்சு போன நாட்களுக்கு அப்புறம் திரும்பி பாருங்க இந்த தங்கம் விலை பாத்தீங்க இந்த சாத்த தெரியும் உங்களுக்கு அறுபத்தெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படின்னு ஒரு இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிருக்கு அதுவும் இன்னைக்கு ஒரு நாளுக்கு மட்டுமே ஆயிரத்தி அறுபது ரூபாய் விலை குறைஞ்சிருக்கு இதுக்கான காரணங்கள் அப்படின்னு ஸ்டார்டிங் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஜனவரி ஆரம்பிக்கும்போதே போதே பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் வந்து பதவி ஏற்கிறது உறுதியானது ஜனவரி இருபதாம் தேதி தான் ட்ரம்ப் பதவி ஏற்றார் ஆனால் அதுக்கு முன்னாடியிலேருந்து நான் அமெரிக்காவை காப்பாற்றுறதுக்காக பல விஷயங்கள் பண்ண போறேன் பொருளாதார நடவடிக்கைகள் எடுப்பேன் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் நிறைய சொல்லிக்கிட்டே வந்தார் இல்லையா அந்த காரணங்களாக ஓகே என்ன பண்ணுவாரோ ட்ரம்ப் அப்படின்ற ஒரு அச்சத்தில் இருந்த முதலீட்டாளர்கள் என்ன பண்ணுவாங்க பாதுகாப்பான முதலீடு அப்படின்ற நிலையத்தில் தங்கத்தில் முதலீடு அப்படின்றதால தங்கத்தில் முதலீட குவிச்ச ஆரம்பிச்சாங்க இதனால தான் தங்கம் விலை கண்டினியூவாக ஏறிச்சு உச்ச அளவு போகும்போது என்ன அப்படின்னா நான் பதில் வரியை அனௌன்ஸ் பண்ணுவேன்

ரெகுலராக கொடுத்துக்கிட்டே வரும் என்ன அப்படின்னா அவர் ட்ரம்ப் என்ன பண்ணிட்டார் இந்த மாதிரி இருந்ததுன்னா சரியா வராது அவங்களோட அமெரிக்க பொருளாதாரம் இன்னும் மேல் மேலும் மேலும் அங்கே போராட்டங்கள் நிறைய வர ஆரம்பிச்சு மேலும் அவங்களோட பொருளாதார மந்தநிலைக்கு போயிடுமோன்ற அச்சம் வரும்போது அவர் சாஃப்டனாக ஆரம்பித்தார் எல்லா நாடுகளுக்குமே ஒரு பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பித்தார் கொஞ்சம் கொஞ்சம் வரியை குறைக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு உடன்பாடெல்லாம் கொண்டு வந்தார் இதில் அதிகபட்சமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா சீனாவோட அவரோட வர்த்தகம் வந்து அவங்கதான் அங்கதான் ரொம்ப பெரிய போட்டியா இருந்தது அதாவது என்னன்னா உலகின் பெரிய இரண்டு பொருளாதாரம் கொண்ட நாடுகள் அவங்க ரெண்டு பேரும் இல்லையா ரெண்டு பேருக்குள்ள போட்டி இருந்தோம் நீ நூத்தி நாற்பத்தி சதவீதம் வரி போடுவேனா நான் நூத்தி இருபத்தி சதவீதம் வரி போடுவேன் இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தா இவங்க இப்ப வரியை வந்து ஒத்திக்கிட்டாங்க தொண்ணூறு நாட்களுக்கு நாங்க வரி விதிப்பு கொள்கைகளை ஒத்தி வச்சுக்கிறோம் சொல்லிட்டாங்க ரெண்டு பேருமே வரியை கம்மி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க சோ கூலாக ஆரம்பிச்சிருச்சு இந்த பதில் வரின்ற ஒரு விஷயம் கூலாக ஆரம்பிச்சதுனால அவங்க ப்ராஃபிட் புக்கிங் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டாங்க முதலீட்டாளர்கள் அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு பண்டக சந்தையில ஒரு லட்சம் ரூபாயை டச் பண்ண தங்கம் விலை அப்பப்ப படிப்படியா குறைய ஆரம்பிச்சது அடுத்த படிநிலையா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி ஐநூறு இதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா இருபத்தி ரெண்டு கேரட் ஆபர தங்கம் எம்சிஎக்ஸ்ல ட்ரேட் ஆனது அப்படி குறைஞ்சிக்கிட்டே வந்த தங்கம் இன்னைக்கு தங்கம் வந்து பண்டக சந்தையில குறைய ஆரம்பிச்சிச்சு அந்த விலை தான் வந்து நமக்கு ஆபரண தங்கத்துல உங்களுக்கு வந்து காட்டுது குறிப்பா என்னன்னா இன்னைக்கு ஆபரண தங்கத்துல அதோட விலை வந்து எதிரொலிச்சிருக்கு தங்கம் விலை இன்னைக்கு அறுபத்தெட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய் அப்படின்ற ஒரு விலையும் தான் விற்பனை ஆகிட்டு இருக்கு தங்கம் விலை இன்னும் மேலும் வரும் நாட்களில் குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டெக்னிக்கலி சப்போர்ட் இன்னும் ஒரு மூவாயிரம் புள்ளிகள் அப்படின்றாங்க அந்த வகையில் தங்கம் விலை இங்கே சவரனுக்கே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் புள்ளி மூவாயிரம் ரூபாய் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறதுதான் நிபுணர்கள் சொல்றாங்க இருந்தாலுமே இந்த சர்வதேச பொருளாதார நிலையிலையோ ஒரு போர் பதற்றங்களையோ வேற ஏதாவது பிரச்சனைகள் வரும் பட்சத்தில் தங்கத்தில் திருப்பி முதலீடுகள் வரும் அப்படிங்கறத நம்ம பார்க்கணும் அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆபரண தங்கம் கட்டாய தேவைக்கு வேணும் அப்படின்னா நம்ம அதை வாங்கலாம் அதர்வைஸ் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சிறு சிறு விஷயங்களா முதலீடு தங்கத்தில் முதலீடு எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்த்து முதலீடு செய்ய thank you